வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடே எதிர்பார்த்த ஒரு படம் வந்து jananayagan 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காரசாரமான விவாதம் அப்படின்றது நடந்திருக்கு. படக்குழு சொல்கிறாங்க, 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்கள் வந்து ஒரு பெரிய பொருட்செலவில் எடுத்திருக்கோம், நீங்கள் வந்து இன்னும் தணிக்கை சான்றிதழ் கொடுக்காம இருக்கீங்க, இது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பில் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு நீதிமன்றத்தில் என்ன நடந்தது சார்?
இல்லை, நம்ம எவ்வளோ வழக்குகள் பார்த்துருக்கோம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு censor certificate கொடுத்த படம் கொடுத்ததுக்கு அப்புறம் வர்ற ஒரு பிரச்சனைகள், நீங்கள் அந்த டேம் 99, டாவின்சி கோடு, நிறைய படங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த கொடுத்த சர்டிஃபிகேட்டுக்கு சில எதிர்ப்பு எழும். சில ஒரு சாதி சங்கங்களோ, அரசியல் கட்சிகளோ, இல்லை சமுதாய அமைப்புகளோ எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அது சம்மந்தமாக ஒரு பிரச்சனை வரும். ஆனால் எனக்கு இப்போ கொடுங்க, நான் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, நான் வந்து ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ்ன்னு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். இவங்க வந்து சென்சார் சர்டிஃபிகேட்டுன்னு தரல, எனக்கு உடனடியாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு வந்தது ஒரு புதுமை. ஏன்னா இன்ஃபேக்ட் நீதிமன்றத்தில் சென்சார் போர்டு அந்த பாயிண்ட் தான் எடுத்தாங்க. ஒரு சென்சார் சர்டிஃபிகேட்டு, தணிக்கை சான்றிதழ் பெறாத ஒரு படத்துக்கு இவர்கள் ஒரு ரிலீஸ் தேதி, படம் ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணுறது சரியா? ஸோ சென்சார் சர்டிஃபிகேட்டே இல்லை, படம் 9ஆம் தேதி ரிலீஸ் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த காரணத்தை காண்பித்து நாங்கள் வந்து ரிலீஸுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அதனால் எங்களுக்கு வந்து உடனடியாக வேணும்னு சொல்லி எங்களை ப்ரெஷர் கொடுப்பது வந்து நியாயமில்லை அப்படின்னு அவங்க.
சார், இப்போ லீகலாக வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் இந்த படத்தை வந்து டிசம்பர் மாதம் 18ஆம் தேதியே வந்து இந்த தணிக்கை குழு பார்த்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சில கன்சர்ன்ஸ் இருக்குது. அந்த கன்சர்ன்ஸ் எல்லாம் வந்து படக்குழுக்கு சொல்லி 27 கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணி அவங்க ரீசப்மிட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து வாய்மொழி உத்தரவாக வந்து UA 16+ உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதாகவும், ஆனால் வந்து சான்றிதழை இன்ன வரையும் கொடுக்கல அப்படின்றது தானே சார் பிரச்சனையாக இருக்குது. இப்போ
சரி, சான்றிதழ் கிடைத்ததா கிடைக்கவில்லையாங்கிறது தான் முடிவு. சரி, டிசம்பர் 18ஆம் தேதி இவங்க வந்து தணிக்கைக்கு சப்மிட் பண்ணுறாங்க. அண்ட் தணிக்கை சட்டத்தைப்படி, ரூல்ஸ் படி அவங்களுக்கு தணிக்கை குழுவுக்கு 20 நாட்கள் டைம் இருக்குது. ஜனவரி 5ஆம் தேதி தணிக்கை குழு இவங்களுக்கு சொல்லுது, இல்லை கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதில் ஒரு மெம்பர் வந்து கம்ப்ளைண்ட்டே பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு மிலிட்ரி சம்மந்தப்பட்ட ஒரு சீன் வந்ததாகவும், மிலிட்ரி பீப்புளை வந்து ஒரு அவங்களுடைய கண்ணிய குறைவாக நடத்துகிற மாதிரியான ஒரு சீன் இருக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. கன்ஃபார்ம்டு கிடையாது. ஸோ 5ஆம் தேதி அவங்களுக்கு சொல்லியாச்சு, there is a problem.
நேற்று சொன்னாங்க மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையில் ஒரு காட்சி அமைப்புகள்லாம் இருக்குது, அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தான் நாங்கள் வந்து இந்த சான்றிதழ் கொடுக்கலைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து மிலிட்டரி ரீசன்ஸை சொல்கிறாங்களே, எப்படி நீங்கள்?
ஆமாம், இராணுவ சம்மந்தப்பட்ட எதுவுமே அஃபிஷியல் கிடையாது இதெல்லாமே. ஏன்னா நீதிமன்றத்திலையும் பேசும்பொழுது என்ன காரணத்துக்காக இப்போது 5ஆம் தேதி ஜனவரி 5ஆம் தேதி படக்குழுவுக்கு சொல்லிட்டாங்க, இல்லை பிரச்சனை இருக்குது, இது வந்து ரிவ்யூ கமிட்டிக்கு, மேல்முறையீடு கமிட்டிக்கு நாங்களே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதான். இதுக்கிடையில் தான் இந்த படக்குழு என்ன சொல்லுதுன்னா, கோர்ட்டில் இவங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேட் நான் கொடுக்குறதா ஓரலாக சொன்னாங்க, இப்போ வந்து ஓரலாக சொன்னதுக்கு அப்புறம் ரிவ்யூக்கு அனுப்ப முடியாது அப்படின்னு. ஸோ நீங்கள் எந்த அரசு உத்தரவும், எந்த ஒரு அரசு அமைப்பின் உத்தரவும், எந்த ஒரு நீதிமன்றமாக இருக்கட்டும், ட்ரிபியூனலாக இருக்கட்டும், இல்லை கமிட்டி, கமிஷன், ஈவன் அலுவலக ரீதியாக எது இருந்தாலும் it should be reduced in writing சொல்லுவாங்க. நீங்கள் உத்தரவாக எழுதப்பட்ட ஒரு ஃபார்மேட்டில் இல்லாத வரை அது உத்தரவு இல்லை.
சார், இப்போ பெரும்பாலான படங்களுக்கு நீங்கள் தமிழ் படமாக இருக்கட்டும், அது எந்த மொழி படமாக இருக்கட்டும், முன்கூட்டியே வந்து பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கிறாங்கன்னா அந்த திரைப்படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்றத முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. இந்த தேதியில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து சிறிய படங்கள் அந்த தேதியில் பிளான் பண்ணாமல் பார்த்துப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு கிளாஷ்க்கு ஒரு படம் வருது அப்படின்னா ஒரு பெரிய படம் ஆல்ரெடி வரும்போது அந்த படத்துக்கான ஆர்வம்ன்றது அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணோன்னா அது பிரச்சனையாகும் அப்படின்னு ஒரு வணிக ரீதியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரிலீஸ் டேட்டை வந்து முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. இதெல்லாமே நடக்கும். ஸோ இது ஒரு பிரச்சனையாக தணிக்கை குழு பார்க்குறாங்களா?
சி வாட்ஸ் அ பேஸ்? ஒரு படம் ரிலீஸ் ஆகணும்னா அதற்கு அடிப்படை தேவை என்ன? அது வந்து தணிக்கை சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும், சரியா? இப்போது நீங்கள் ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தால் அதை பிளான் பண்ணி நீங்கள் தணிக்கைக்கும் ஒரு அட்வான்ஸாகவே கொடுத்துருக்கலாம்ல. என்னென்னா, பல படங்களுக்கு வந்து முத நாள் தான், ஏன் இவங்களோட விஜயோட மெர்சலே கூட முத நாள் தான் தணிக்கை வந்ததாக சொல்லுவாங்க. அண்ட் இப்போ பாருங்கள், இப்போது சிவகார்த்திகேயன் படம் ஒன்று பராசக்தி, அவங்க 10ஆம் தேதி நினைக்கிறேன் ரிலீஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரலையே. ஸோ நீங்கள் சொல்கிறீங்களே, சினிமா வந்து ஆன் the spot நடக்காது. ஒரு சினிமாங்கிறது உங்களுக்கே தெரியும். கால் ஷீட்லேருந்து ஒவ்வொருத்தருடைய star, heroine or music director ஒவ்வொருத்தருடைய கால் ஷீட்டு டைம் ஷெட்யூலில் நாள்படி நேரப்படி மணி மணி ஐ மீன் 1 மணி 2 மணின்னு என்ன சொல்கிறது, ஒரு மணி நேரங்களில் கூட ஒரு கால் ஷீட் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிற very very well planned very structured ஒரு அமைப்பு சினிமா துறை. அதில் சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும் வந்துருங்கிற ஒரு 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 யூகம், நான் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போய் எடுத்து கொடுத்தாச்சுன்னா ஒரு வாரத்தில் கொடுத்துருவாங்கங்கிறது எப்படி யூகத்தின் அடிப்படையில் நீங்கள் முடிவு செய்ய முடியும்?
இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது, இந்த படத்தை பார்க்கும்போது இது வந்து ஒரு பக்கா மாஸ் கமர்ஷியல் படம். ஏற்கனவே வந்து தெலுங்குல பகவந்த் கேசரின்ற ஒரு படம் தான் இதை ரீமேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் அப்படி மத உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையிலையோ இல்லை புண்படுத்தக்கூடிய வகையிலையோ இல்லை உங்களுக்கு வந்து இந்திய இராணுவத்தை ஒரு கேலி செய்யக்கூடிய வகையிலையோ இல்லை தவறாக அதை வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுற வகையிலையோ எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, don't judge the book by its cover. ஒரு புத்தகத்தின் அட்டையை வைத்து அந்த புத்தகத்தை ஜட்ஜ் பண்ண முடியாது.
ட்ரைலருக்கும் ஆக்சுவல் மூவிக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு படம் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று, சென்சார் போர்டுங்கிறது ஒரு குவாலிஃபைடு பீப்புள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு. அதுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அதுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் படம் பார்க்கல, நானும் பார்க்கல, நமக்கு ட்ரைலர் தான் பார்த்துருக்காங்க, அது மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு முழுமையாக ஒரு படத்தை பார்த்த ஒரு சென்சார் போர்டு, அது பார்க்குறவங்க சாதாரணர்கள் கிடையாது. மத்திய அரசால் ஹேண்ட்பிக், ஐ மீன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முக்கியமான ஆட்கள் கொண்ட ஒரு அமைப்பு. அவங்க முழு படத்தையும் பார்த்து சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. அது வந்து ஹோலி கவு சாங்க்ரோ சாங் நான் சொல்ல வரல, அவங்க சொல்கிறத எதிர்க்கவே முடியாதுன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு முடிவை முழுமையாக பார்த்து எடுப்பதற்கான உரிமை அவர்களுக்கு உள்ளது. அந்த முடிவு தவறா சரியா, பாதி தவறா பாதி அப்படிலாம் கேள்வி கேட்குற உரிமை நமக்கு எப்போ வருதுன்னா அந்த முடிவுக்கு அப்புறம்தான். ஸோ அந்த படத்தை நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல, பார்த்த ஒரே அமைப்பு வந்து சென்சார் அந்த போர்டு மெம்பர்ஸ். அவங்களுடைய கணிப்பில் நீங்கள் நீதிமன்றத்தை எடுத்துக்கோங்க, ஒரு நீதிபதிக்கு சரியாக தெரிகிறது, பெஞ்சுக்கு போனே தவறாக தெரியுது. தூக்கு தண்டனை கைதிகள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் குறைக்க கூட இல்லை, முழுவதுமாக விடுதலையாக ஒரு நிலைமை. ஸோ இந்த ஜட்ஜு தவறுன்னு சொல்ல முடியாது. அவருடைய அந்த ஒரு ரூல் ஒன்று இருக்குன்னா அதை அப்ளை பண்ணணும்னா ஒவ்வொரு நீதிபதிக்கும் அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லா வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் மெம்பர்ஸுக்கும். எனக்கு ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு படத்தை தணிக்கை செய்ய சொல்லி. என்னுடைய பார்வையிலே சில விஷயங்கள் சரியாகப்படும், சில விஷயங்கள் சரியாகப்படாது.
சார், இப்போ அதில் வந்து அந்த கமிட்டி மெம்பர்ஸில் படம் பார்த்தவங்க வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒரே ஒரு நபர் மட்டும் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காரு. அப்போ பெரும்பான்மையான ஒரு முடிவை தானே எடுத்துக்கணும். இப்போ நீதிமன்றத்திலே பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டியை தான் நம்ம வந்து ஒரு ஆர்டராக இல்லை தீர்ப்பாக கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தானே எடுத்துக்கணும்னு வாதம் வைக்கிறாங்களே, அதுக்கு நீதிமன்றம் என்ன சொன்னது?
ரொம்ப சரி. ஆனால் நீங்கள் கோர்ட்டில் நீங்கள் ஓகே இப்படி எடுத்துக்கோ, கோர்ட்டில் ஒரு 2 நீதிபதிகள், 6 3 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு அரசியல் சாசன ஒரு பெஞ்சு முன்னாடி ஒரு வழக்கு வருது. அதில் ஆர்கியூ பண்ணும்போது 4 நீதிபதிகள் வந்து உங்கள் வழக்கை சாதகமாக அணுகுகிறார்கள். நல்ல வழக்கு இது, இந்த மாதிரி நடந்துடக்கூடாது, உங்களுக்கு நாங்கள் தீர்ப்பு தர்றோம், உங்களுக்கு நியாயமானதுன்னு ஓரலாக சொல்கிறாங்க. ஒரு நீதிபதி வந்து இல்லை இல்லை இந்த வழக்கில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து சரியாக கொண்டு வரல அப்படின்னு சொல்கிறாரு. அது போதுமா? ஒரு வழக்கின் தலைவிதியை அந்த அந்த டிஸ்கஷன் முடிவு செய்யுமா? அல்டிமேட்லி ஆர்டர் ஜட்ஜ்மெண்ட்டில் கையெழுத்து போடும் பொழுது தான் அது 4:1 3:2 அப்படிங்கிற ஒரு மெஜாரிட்டி, இல்லை 5-0வாங்கிற மெஜாரிட்டி படி அந்த நீதி அந்த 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 வழக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக வெர்டிக்டாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த இதுலேயும் 4 மெம்பர்ஸை ஒத்துக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு மட்டும் அது உடன்பாடு இல்லைங்கிறதுல இஷ்யூ. கையெழுத்து போட்டிருக்காங்களா? சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டுள்ளதா? தணிக்கை சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதா? இல்லை. ஸோ இப்போது 18ஆம் தேதி, டிசம்பர் 18ஆம் தேதி கொடுத்த ஒரு ஒரு சமர்ப்பிக்கப்பட்ட அந்த படம் அவங்களுக்கு ரூல்ஸ் படியே 20 நாட்கள் உள்ளது. ஸோ நீங்கள் அப்படி பார்த்தாலும் நாளைக்கு வரைக்கும் தணிக்கை குழுவுக்கு நேரம் இருக்குது. ஆனால் இதுக்கு இடையில அவங்க பார்த்து எங்களுக்கு திருப்தி இல்லை, இது ரிவ்யூக்கு போகணும், மறுபரிசீலனைக்கு போகணும்னு ரெஃபர் பண்ணாங்கன்னா கூடுதல் டைம். ஸோ ஒரு படத்தை ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மணித்துளிக்கு மணித்துளி பிளான் பண்ணி கால் ஷீட் முதற்கொண்டு வாங்கி எல்லாத்தையும் பண்ணி ஒரு ரிலீஸ் பண்ண ஒரு படக்குழு இந்த விஷயத்தையும் கன்சிடர் பண்ணியிருக்கணும். ஒருவேளை 20 நாள் வேணும்னு நினச்சா என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே ரிவ்யூ போனால் அதிக நாளாக என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி படத்தை சற்று முன்னதாக தணிக்கைக்கு சமர்ப்பித்திருக்கணும்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விஜயினுடைய jananayagan படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பாஜக செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி எழுதுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு வந்து சிபிஐ வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்கு, 12ஆம் தேதி டெல்லியில் ஆஜராகணும் அப்படின்னு. இப்போ சிபிஎஃப்சியை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தாமதப்படுத்துகிறாங்க. இப்போ சிபிஎஃப்சியில் வந்து பொதுவாக பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்கும் அப்படின்னு நிறைய தருணங்களில் விமர்சனத்துக்கு உள்ளானது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான சினாரியோவில் விஜய்க்கு வேண்டுமென்றே வந்து ஒரு பொலிட்டிக்கல் அழுத்தத்தை வந்து கொடுக்குறாங்களா பாஜக?
சரி, இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு ஒரு அணுகுமுறை இருக்க முடியாது. விஜயும் விஜயை சார்ந்தவர்களும் விஜய் ரசிகர்களும் சில விஷயங்களை மைண்டில் வச்சுக்கணும். என்னென்னா, ஒரு பொதுக்கூட்டத்திற்கு நான் அனுமதி கேட்கும் பொழுது சம்மந்தப்பட்ட அதிகாரி, மாவட்ட காவல்துறை அதிகாரி அதற்கு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் காரணங்கள் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் அனுமதி கொடுக்கும்போது நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க, சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க. ஸோ இது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. விஜய் ரசிகர்களும் விஜய் சார்ந்தவர்களும் அது வந்து அரசாங்கம் வந்து நமக்கு எதிராக இருக்கிறது, கண்டிஷன்லாம் போடுறாங்க அப்படின்னு. ஆளுங்கட்சியே இன்றைக்கி மாநாடு நடத்தினாலும் கண்டிஷனோடு தான் பெர்மிஷன் வரும். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஒரு படத்தை தணிக்கைக்கு அனுப்பும் பொழுது அந்த தணிக்கை அதிகாரிகளுக்கு நீங்கள் வந்து அவங்க டிலே பண்ணுறதுனால பாலிட்டிக்ஸு இல்லை அவருடைய அந்த கரப்ஷன் இல்லை அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இன்டர்ஃபியரன்ஸ்லாம் சொல்லி அவங்கள வந்து களங்கப்படுத்துறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆல் சட் அண்ட் டன் அரசியலமைப்பு சட்டத்தால், அரசாங்கத்தால், சட்டத்தால் கொடுக்கப்பட்ட சில அதிகாரத்தை ஒரு பயன்படுத்துகிற ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிற reputed people, censor board members, அவங்கள வந்து உங்களை படத்தை டிலே ஆக இல்லைன்னு கூட சொல்லலை, தாமதமாகிற ஒரே காரணத்துக்கு, தாமதம் கூட கிடையாது, அவங்களுக்கு உள்ள ரூல்ஸ் படி சரியாக தான் இருக்குது, உங்கள் அவசரத்துக்கு நடக்கலைங்கிற ஒரு காரணத்துக்காக அவர்கள் மீது களங்கம் சுமத்தக்கூடாது.
பராசக்தி படத்துக்கு ரொம்ப இமீடியட்டாக கொடுத்துட்டாங்க, ஜனநாயகனுக்கு தான் தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவாக இருக்குது.
நாளைக்கு டாம் அண்ட் ஜெரி கொடுக்குறாங்க ஒரு கார்ட்டூன் படம், ஒரு நிமிஷத்துக்கு கொடுத்துருவாங்க. கண்டென்ட்டு உடனே கொடுக்க வேண்டுமா, இல்லை ஒரு வாரம் ஆகுமா, 10 நாள் ஆகுமா, 20 நாள் ஆகுமா, இல்லை 20 நாள் பத்தாவது அதுக்கு ரிவ்யூ போக வேண்டுமான்னு முடிவு செய்ய வேண்டியது வந்து தணிக்கை அதிகாரிகள். அவர்கள் வேலையை அவர்கள் செய்கிறார்கள்.
இப்போ பராசக்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் டயலாக்ஸ் நிறையா இருக்கே
இன்னும் வரலையே படம், இன்னும் வரலையே, படம் வரட்டும். நான் சொல்கிறேன், அதான் சொன்னேன், அவர்கள் எடுத்த முடிவு தவறாக சரியாங்கிறத விமர்சிக்கும் உரிமை நமக்கு உள்ளது. எப்போ ரெண்டு நடக்கணும். ஒன்று, நம்மளும் படத்தை பார்க்கணும். ரெண்டாவது, அவங்க ஆர்டர் இருக்கணும், ஜட்ஜ்மெண்ட் அவங்களோட ஒரிஜினல் அந்த அனுமதி கொடுக்கப்பட்ட அந்த ஆர்டர் இருக்கணும். இதை வைத்து அந்த படத்தை பார்த்து நம்ம கம்பேர் பண்ணலாம். நம்ம அந்த படமும் பார்க்கல, இந்த படமும் பார்க்கல, அதற்கு கொடுத்துட்டாங்க இது கொடுக்கலங்கிறது இல்லை ஆர்கியூமெண்ட். இது வந்து சர்டிஃபிகேட் இன்னும் அந்த ஹர்டில் கிராஸ் பண்ணவே இல்லை.
சார். இப்போ படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றதுல ஒரு டவுட் இருக்குது. இப்போ ஒரு சில திரையரங்கு உரிமையாளர்கள்ட்ட பேசும்போது ஆல்ரெடி அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க, படக்குழு இந்த படம் வந்து தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ நீதிபதி வந்து இமீடியட்டாக இன்றைக்கே அவங்க உத்தரவு போட்டிருக்கலாம். பட் அவங்க வந்து 9ஆம் தேதி தள்ளி வச்சிருப்பதா ஒரு தகவல் வருது. இப்போ 9ஆம் தேதி கொடுக்குறாங்க ஒரு தீர்ப்பு அப்படின்னா அது எப்படி எந்த அர்த்தத்தில் வந்து கொடுக்குறாங்க, அது வந்து படக்குழுக்கு பயன் தருமா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இப்போ நீதிபதி பிடி ஆஷா பொறுத்தவரையில் அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன வழக்குகள்லாம் எடுத்து விசாரணை பண்ணியிருக்காங்க சார்?
நீதிபதி ஜஸ்டிஸ் பிடி ஆஷா இருக்கலாம், அது யார் வேணாலும் இருக்கலாம். நீதிபதி is a நீதிபதி, அவங்கள யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்குள்ள நம்ம போக வேண்டாம். ஒன்று. நம்பர் 2, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணினால், உத்தரவை தள்ளி வைத்தால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்கள் 2 பேர் ஆர்கியூமெண்ட்டு, மேபி 3 பேர் ஆர்கியூமெண்ட்டு, 4 பேர் ஆர்கியூமெண்ட்டு, சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸ் ஆர்கியூமெண்ட்டை கேட்டாச்சு, முடிச்சாச்சு. ஓகே, இப்போது நான் உட்காந்து உங்களுடைய ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் என் முன்னாடி இருக்க சட்ட புத்தகங்களோட கம்பேர் பண்ணி, முந்தைய கோர்ட்டு நீதிமன்ற உத்தரவுகளையும் கம்பேர் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் எழுதணும். ஸோ இதுதான் அர்த்தம். ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்னா இனி ஜட்ஜ்மெண்ட் எழுத போகிறாங்கன்னு அர்த்தம். அதற்கு ஒன்று, அவங்க நீதி இன்றைக்கே கொடுக்கலாங்கிறது வாதமே கிடையாது. ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் எழுதுறதுக்கு அவங்க எவ்வளோ காலம்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, 9th judgement போட்டிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னோடய இன்ஃபர்மேஷன் படி டேட்டு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் 9th இருக்குங்கிறதுக்காக 9th அவங்க 10 மணிக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டு தான் வேறு வேலைன்னு கிடையாது. அவங்க அந்த உங்கள் ஆர்குமெண்ட்டையும் மற்ற சட்டத்தையும் படிக்கும் பொழுது அவங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தேவைப்படலாம். அதற்கு அவங்க இன்னும் அதிகமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சட்ட புத்தகங்களை படிக்க நேரிடலாம். இல்லை திரும்ப கூட உங்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்கள் ஆர்குமெண்ட்ஸ் ரிட்டர்ன் சப்மிஷனாக கொடுங்கன்னு கேட்கலாம். ஸோ எந்த காரணமே சொல்லாமல் 9th இல்லை ஜட்ஜ்மெண்ட்டு 12th அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடலாம். ஸோ இது வந்து இதுவும் தணிக்கை குழு மாதிரி தான். அவங்கக்கிட்ட உங்கள் வேலையை முடிஞ்சிருச்சு, நீங்கள் போய் சப்மிட் பண்ணிட்டீங்க. ஆனால் அவங்களுக்கு she needs time to write the judgement. அது வந்து இன்றைக்கே இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், 2 நாள் ஆகலாம், ஒரு வாரம் கூட ஆகலாம். ஸோ நான் பண்ணிட்டு ஆர்கியூ பண்ணி முடிச்சிட்டேன், இப்போவே கொடுங்கன்னு சொல்கிறது வந்து நான் வந்து என்னோடய படத்தை சப்மிட் பண்ணிட்டேன், உடனே எனக்கு தணிக்கை சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்குற மாதிரி. உங்கள் அவசரத்திற்கு அரசும் அரசு அதிகாரிகளும் அரசியல் அமைப்புகளும் நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு சட்டம், எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதை விஜயும் விஜய் சார்ந்தவர்களும் விஜய் ரசிகர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
Thank you sir.
நன்றி.